மாமா, வாங்க கடல் கரைக்கு போவோம்.
இல்ல மருமகனே, மழை வர மாதிரி இருக்குல்ல, வீட்டுக்கு போவோம். சரி சரி, அழுகாத, இரு போவோம் கடலுக்கு. அப்பவே சொன்னேன், மழை பெய்யற மாதிரி இருக்கு, வீட்டுக்கு போயிடுவோன்னு. கேட்டியா? உங்க அம்மா வைய போறா.
சரி மாமா. யோசிப்போம், ஆல்ரெடியும் நனைஞ்சிட்டோம்ல.
சரி வா, நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம்.
மாமா மாமா, உங்க ஸ்கூல்ல ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்க, அது ஞாபகம் வருது, பாடவா?
சரி பாடு, கேட்போம்.
கடற்கரைக்கு போகலாம், மணல் வீடு கட்டலாம், கிளிகள் சந்து பொறுக்கலாம், கட்டும் வீட்டில் ஒட்டலாம்.
என்னல பாதி பாட்டை மறந்துட்ட? எங்க அக்கா எவ்வளோ பெருசா சொல்லி கொடுத்தா, நீ என்னமோ நாலு வரிய பாடிட்டு அவ்வளவுதான்ற. சரி வா, பாடின வரைக்கும் போதும், நனைஞ்ச வரைக்கும் போதும், நல்லா தான் பாடினேன், வா வீட்டுக்கு கிளம்புவோம்.
சரி மாமா, வீட்டுக்கு போவோம். அடுத்த வாட்டி மழை பெய்யாம வரவோமே.